அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதாலையும் புரட்டாசி ஒன்று அப்படிங்கிறதாலையும் பௌர்ணமி திதியும் வர்றதால பதினோரு மணிக்கு மேலே. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன ஒரு ஆன்மீக தகவல் தான். இதே பூஜையை தான் நம்ம வந்து சனிக்கிழமை ஒன்றாம் தேதி வந்து சில பேர் வீட்டில் பண்ணுவாங்க. ஸோ இந்த வலம்புரி சங்கு பூஜை தான் அது. அதை பற்றின பதிவு தான் இன்றைக்கி. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே நான் செவ்வாய் ஓரையில் வந்து முருகருக்கு வந்து வெத்தலை தீபம் போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறதால முத முதல்ல நம்ம வந்து பெருமாளுக்கு மஞ்சள் குங்குமம் படத்துக்கு எல்லாமே வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சுத்தமான பித்தளை சொம்பு எடுத்துக்கிட்டு அதில் வந்து அரிசி நிரப்பிட்டு மூணு கைப்பிடி அளவோ அல்லது மூணு டம்ளர் அளவோ நம்ம வந்து அரிசி போடுற மாதிரி நம்ம இருக்கணும். அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டு அதில் வந்து நம்மளுடைய காணிக்கையை புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு நம்மளுடைய காணிக்கையை நம்ம வந்து எடுத்து வைக்கணும். இது மஸ்ட்டு எல்லாருமே பண்ணுவாங்க. ஸோ சனிக்கிழமை அன்றைக்கி பண்ணுறது இது. நான் வந்து புரட்டாசி ஒன்றாந்தேதியே பண்ணுவேன். ஸோ அதனால் அன்றைக்கி நான் பண்ணிட்டேன். ஸோ இது மாதிரி தான் இந்த ப்ரொசீஜர் வந்து இவ்வளோ தான். இந்த வந்து புரட்டாசி மாதம் சொம்பில் வந்து நம்ம வந்து இந்த காணிக்கையை எடுத்து வைக்கிறது. இந்த அரிசியை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தலிகை எப்போ போடுவீங்களோ, புரட்டாசி சனிக்கிழமை ஒன்றாம் வாரம் போடுறீங்களோ, இல்லை கடைசி வாரம் போடுறீங்களோ, இல்லை நடுவில் எப்பயாச்சும் போடுறீங்களோ, அப்போ அந்த அரிசியை எடுத்து நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் அந்த மாதிரி ஸ்வீட்டான ஐட்டம் செய்யறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இந்த காணிக்கையை வந்து நீங்கள் வந்து பெருமாள் கோவிலுக்கு போகும்போது எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த உண்டியலில், கோவில் உண்டியலில் நம்ம வந்து காணிக்கையை செலுத்திடணும். அதற்கு அடுத்தபடியாக பூஜை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பௌர்ணமியை ஆரம்பிச்சிடுறதால புரட்டாசி மாதமும் சேர்ந்து வர்றதால நம்ம வந்து இந்த வலம்புரி சங்குக்கு வந்து நம்ம வந்து பூஜை பண்ணணும். அது எப்படி பூஜை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது புரட்டாசி சனிக்கிழமை மொதல் வாரம் செய்கிற பூஜையாகவும் இருக்கும், அல்லது புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கிற அன்றைக்கே செய்கிற பூஜையாகவும் இது இருக்கும். பௌர்ணமி வந்ததால் நான் அன்றைக்கே பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பம், சனிக்கிழமையில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், அல்லது வெள்ளிக்கிழமையில் செய்கிறதா இருந்தாலும் இந்த புரட்டாசி மாதம் செய்யலாம். ஒரு வீட்டில் வந்து வலம்புரி சங்கு அலங்காரமாக வச்சுருந்தா அந்த வீட்டில் வந்து குபேரன் அருள் எப்பவுமே இருக்குன்னு சொல்லுவாங்க. மேலும் மகாலட்சுமி அந்த வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க அந்த வலம்புரி சங்கு இருக்கிற வீட்டில். இந்த வலம்புரி சங்கில் வந்து தீர்த்தம் விட்டு நம்ம வந்து துளசி இலையை போட்டு பூஜித்த பின்னர் அந்த தண்ணீரை வந்து நம்ம வந்து குளிக்கிற நீரில் கலந்து குளித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு யாருக்காவது பிரம்மஹத்தி தோஷம் இருந்தது அப்படின்னா அது நீங்கிரும் அப்படிங்கிறதும் ஐதீகம். வீடு கட்டு கட்டுறவங்க பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவு உள்ள க வலம்புரி சங்கை வந்து நிலவாசலில் வச்சு வாஸ்து விதிப்படி அந்த சங்கை வந்து பதிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி முறையாக செஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த வீடு மூணு தலைமுறைக்கு செல்வ செழிப்போட குபேர சம்பத்தோட விளங்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம் இருந்துட்டுருக்கு. இன்னைக்கு புரட்டாசி மாதம் பௌர்ணமி அப்படிங்கிறதால இந்த தினத்தில் வந்து லக்ஷ்மி தேவியை வந்து இந்திரன் வணங்கியதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அந்த அன்னைக்கு வந்து நம்ம வந்து புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு மாலையிலோ அல்லது புரட்டாசி பௌர்ணமி ஆ திதி ஆரம்பித்ததுக்கு அப்புறமாவோ நல்ல நேரம் பார்த்து நம்ம வந்து அந்த வலம்புரி சங்கில் வந்து பசும்பால் விட்டு மலர்களால் அலங்கரித்து நம்ம வந்து அர்ச்சனை செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சகல சம்பத்துக்களும் செல்வ வளங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருந்துட்டு வருது.
அந்த அன்னைக்கு வீட்டில் வந்து நம்ம வந்து லக்ஷ்மி மகாலட்சுமி தேவிக்கு இளநீர் வாங்கிட்டு வந்து அந்த இளநீரை வந்து நம்ம வந்து நெய்வேத்தியமாக பண்ணணும். கோவிலுக்கு போகிறவங்க வந்து அன்றைக்கி வந்து ரத்தினக்கல் ஆபரணம் ஆடை அணிவிச்சு நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து வந்து அன்னைக்கு வந்து நெய்வேத்தியமாக இளநீரை படைப்பாங்க. நம்ம வீட்டில் பண்ணதால் அன்றைக்கி சர்க்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், பருப்பு மகா அன்னம், இந்த மாதிரி வந்து சுண்டல், இது மாதிரி நெய்வேத்தியம் பண்ணி நான் வந்து பூஜை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி புரட்டாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு வலம்புரி சங்கிற்கு மகாலட்சுமி தேவியை நினச்சி நம்ம வந்து பூஜை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வீட்டில் செல்வ வளங்களுக்கு நம்மளுக்கு எட்டு தலைமுறைகளுக்கும் நம்ம எத்தனை தலைமுறைகள் இருந்தாலும் சரி நம்மளுக்கு செல்வ வளங்களுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பூஜையோடைய அர்த்தம். இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம், அல்லது ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணலாம் வலம்புரி சங்கிற்கு. இதுதான் நான் இன்றைக்கி என்னோட வீட்டில் பண்ண இந்த புரட்டாசி ஒன்றாம் தேதியான இன்னைக்கு பூஜை. இது இந்த பூஜை பிடிச்சிருந்தா இந்த பூஜைக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.